ஹலோ குட்டீஸ், parpom padipom. இன்னைக்கு நம்ம ம வரிசை சொற்களை பற்றி பார்க்க போகிறோம்.
மா மயில். மயில் இந்தியாவுடைய தேசிய பறவை. மழை வரும்போது மயில் தன் தோகையை விரித்து ஆடும். ஆண் மயிலுக்கு தோகை இருக்கும், பெண் மயிலுக்கு தோகை இருக்காது. மா மயில்.
மா மாம்பழம். இது நமது தேசிய கனி. மாம்பழத்திலிருந்து பழச்சாறு, பழப்பாகு போன்றவற்றை தயாரிக்கலாம். மாம்பழம் வெயில் காலத்தில் மட்டும்தான் கிடைக்கும். மா மாம்பழம். மீ மின்னல். மின்னலை மழை நேரங்களில் வானத்தில் பார்க்க முடியும். மீ மின்னல். மீ மீன். மீன் தண்ணீர்ல வாழ்ற உயிரினம். மீனை நம்ம செல்ல பிராணியா கூட வளர்க்கலாம். மீன்கள் பல வண்ணங்கள்லையும் பல வடிவங்கள்லையும் இருக்கும். மீ மீன். மு முத்து. கடல்ல இருக்க சிப்பிக்குள்ளேருந்து தான் முத்து வருது. இதை வச்சு நம்ம கம்மல், ஆபரணங்கள் அதெல்லாம் செய்யலாம். மு முத்து. மூ மூங்கில். மூங்கில்கள் புல் வகையை சார்ந்தது. இது ரொம்ப வேகமாக வளரக்கூடியது. பாண்டா கரடிக்கு மூங்கில் இலைகள்னா ரொம்ப பிடிக்கும். மூங்கிலிருந்து நாற்காலி, மேஜை போன்றவற்றை நம்ம செய்யலாம். மூ மூங்கில். மே மெழுகு. மெழுகுகளுக்கு நம்ம பல வண்ணங்களையும் சேர்த்துக்கலாம். இது பல வடிவத்திலையும் மாற்றிக்கலாம். மே மெழுகு. மே மேகம். மே மேகம்.
மை மைனா. மைனா கூட்டமாக வாழும் ஒரு பறவை. மைனாக்கள் பொதுவாக பூச்சிகளையும் பழங்களையும் சாப்பிடும். இது மரப்பொந்துகளில் கூடு கட்டும். மை மைனா.
மோ மொட்டு. ஒரு பூ மலர்றதுக்கு முன்னாடி இருக்க முந்தன நிலையை தான் மொட்டுன்னு சொல்கிறாங்க. மொட்டு ஒரு ஒரு மலருக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கும். மோ மொட்டு.
மோ மோர்.
பாலிலிருந்து கிடைக்கும் தயிரை கடைஞ்சா நம்மளுக்கு மோர் கிடைக்கும். இது உடலுக்கு குளிர்ச்சி தரும். வயிற்று புண்ணு எதுவும் இருந்தால் அது குணப்படுத்தும். மோர் ரொம்ப நல்லது உடம்புக்கு.
மோ மோர்.
மௌ மௌவல். இந்த பூ பொதுவாக வெள்ளை நிறத்தில் இருக்கும். இதோட காம்பு நீளமாக இருக்கும். இந்த பூவுலேருந்து நல்ல வாசனை வரும். மௌ மௌவல். ம மா மி மீ மு மூ மே மே my மொ மோ மௌ.
லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.